கோவணம் கட்டி குனிந்து வாழ்ந்த ஒரு இனத்தை மீட்டு சுயமரியாதை ஆடகட் ஆடை கட்ட வைத்தவர் பெரியார். கோவணம் தான் கட்டிட்டு இருந்தான் அப்பெல்லாம். அதுவே ஆண்டையை பார்த்தா அப்படியே வளைஞ்சு நினைஞ்சு குளிஞ்சு நின்றுட்டு இருந்தான். அவன் அப்படி இல்லடா, நீ சராசரியான மனுஷன், யாருக்கும் நீ சளைச்சவன் இல்லை, எல்லாத்துக்கும் நீ நிகரானவன் அப்படின்னு சொல்லி சுயமரியாதை ஆடை கட்ட வைத்தவர் பெரியார். அவரை மெல்ல மெல்ல முன்னேறி கொஞ்சம் வேட்டி கட்டிலாம் அணிஞ்சிட்டு இடுப்புல துண்டு கட்டிட்டு இருந்தவங்க தான் நம்ம ஊர்ல நிறைய பார்த்துருப்பீங்க. பெரிய ஜாதிக்காரங்க, பெரிய பெரிய மிராசுதாரர்கள் போனால் இடுப்புல துண்டு எடுத்து கட்டிப்பாங்க. அதை உடைத்தவர், இடுப்பில் கட்டியிருந்த தமிழனின் துண்டை உதறி தோளில் போட்டு விட்டவர் அறிஞர் அண்ணா. அண்ணா தான் சொன்னார், உன்னுடைய சுயமரியாதை இடுப்பில் இருக்கக்கூடாதா, தோளில் போட்டுட்டு நட, அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி இடுப்பில் கட்டியிருந்த துண்டை உதறி தோளில் போட்டு விட்டவர் அறிஞர் அண்ணா. தோளில் போட்டிருந்த தமிழனின் துண்டை எடுத்து முழுக்காக மடித்து அதை தலையில் தலைப்பாகையாக கட்டிவிட்டவர் தான் கலைஞர். அறுபத்தி ஏழுல முதலமைச்சராக அண்ணா அவர்கள் முதல் முறையாக அயல் நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போறார். ஸோ ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் போறார், அங்கே எல்லாரையும் விசிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு வேட்டிகன் சிட்டியில வந்து போய் அந்த கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய அந்த பெரிய போப்பாண்டவர்கள் இருக்கக்கூடிய சிட்டி, அந்த வேட்டிகன் நகரத்தை பார்க்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது. இதற்கு முன்னால ஒரு சினிமா காட்சி மாதிரி அதை சொல்லணும்னா, சரியாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு ஃபாரின் மனிதர், ஒரு வெளிநாட்டுக்காரர், வெள்ளைக்காரர், அவர் வந்து சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா சமாதியில நின்று கதறி அழுது கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை பார்க்கிற அப்போது இருந்த ஊடகவியலாளர்கள் எல்லாரும் போய் அதை படம் எடுக்கிறாங்க. ஒரு வெளிநாட்டு மனிதன் ஏன் வந்து அறிஞர் அண்ணா சமாதியில நின்று இப்படி குமரி அழுதுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா பார்க்கறாங்க. அப்ப அதுல இருந்து ஒரு சின்ன பிளாஷ்பேக், ஒரு சினிமா மாதிரி போனோம்னா, அப்பதான் நான் சொன்னேனே, அறுபத்தி ஏழுல முதலமைச்சராக அண்ணா அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகும்போது போப்பாண்டவர் சந்திக்கிறாரு. அப்ப போப்பாண்டவர் மீது அவருக்கு ஒரு பெரிய அன்பு மரியாதை. போப்பாண்டவருக்கு ஏன் அறிஞர் அண்ணாவை சந்திக்கிறார்னா, காந்தி வாழ்ந்த தேசத்தில் கடைக்கோடி தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பகுத்தறிவாளர் வந்திருக்கிறாராமே, அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போப்பாண்டவர் ஐந்து நிமிட அவகாசம் கொடுக்கிறார் அறிஞர் அண்ணாவோடு பேசுவதற்கு. இப்போ உள்ள போகும்போதே அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணி அனுப்புறாங்க, ஐயா போப்பாண்டவரோட சந்திப்பதற்கு உங்களுக்கு ஐந்து நிமிட அவகாசம், அதற்குள் நீங்க பேசிட்டு வந்துருங்க. அப்ப அறிஞர் அண்ணா அவர்கள் அது என்ன பேச வேண்டுமோ, அவர் ஆங்கிலத்திலும் பெரிய புலமை பெற்றவர் இல்லையா, அதற்கு தகுந்த போது தன்னுடைய உரையை சுருக்கி ஒரு ஐந்து நிமிடமா அந்த உரையை அந்த போப்பாண்டவருக்கு முன்னால் அமர்ந்து பேசுகிறார். அவர் பேசுகிற அழகு, தமிழ் எவ்வளவு அழகாக அறிஞர் அண்ணா அவர்கள் பேசுவார்களோ அதற்கு நிகராக ஆங்கிலத்திலையும் பேசுவார். அந்த அழகில் லயித்து போன போப்பாண்டவர், ஐயா ஐந்து நிமிடம் அல்ல, இன்னும் ஐம்பத்தைந்து நிமிடங்கள் பேசுங்கள், உங்களுக்கு அறுபது நிமிடங்கள் வேணும் அப்படின்னு. அதற்கப்புறம் அறிஞர் அண்ணா அவர் பேசுறார் பேசுறாரு தமிழ்நாட்டை பற்றி, பகுத்தறிவு பற்றி, இங்க இருக்கிற கொள்கைகளை பற்றி எல்லாம் பேசுறாரு. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக அறுபது நிமிடங்கள் போப்பாண்டவரோடு பேசிக் கொண்டிருந்து விட்டு முடிக்கும் போது போப் சொல்றாரு, இவ்வளவு ஒரு பெரிய அறிஞரை நான் வாழ்க்கையில இப்பதான் சில சமயங்கள்லாம் அபூர்வமா சந்திப்பதுண்டு, ஆனா உங்களுக்கு ஏதாவது எனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு தோணுது, உங்களுக்கு என்ன பரிசு வேணும், என்ன வேணாலும் கேளுங்க அப்படிங்கும்போது அறிஞர் அண்ணா சொல்றாரு, எனக்கு எந்த பரிசு வேணாயா. இல்லை இல்லை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், என்ன கேட்டாலும் தருவீங்களா? நான் என்ன கேட்டாலும் தரேன் அப்படிங்கும்போது அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு பரிசு கேட்கிறார். என்னன்னா, போர்ச்சுகல் நாட்டினுடைய ஆளுமைக்குள் இருந்த கோவா, கோவான்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அந்த கோவா வந்து போர்ச்சுகலுடைய அடிமையாக இருந்தது பிரிட்டிஷ் காலத்தில். அப்போது போர்ச்சுகலிடமிருந்து கோவாவை மீட்பதற்காக மைக்கேல் ரானடே அப்படின்ற ஒரு ஒரு போராளி கடுமையாக போராடி இருக்கார். அந்த யுத்தத்தில் போர்ச்சுகல் வீரர்கள் அந்த மைக்கேல் ரானடேவை கைது பண்ணி போர்ச்சுகலில் கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி சிறையில் வச்சிடறாங்க. அதற்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைந்து பதினாலு வருடங்கள் கேட்பாரற்று கிடக்கிறார் மைக்கேல் ரானடே, கோவாவினுடைய விடுதலைக்காக போராடியவர், போர்ச்சுகலுடைய லிஸ்பன் சிறைக்குள்ள. இதை நினைவு கூர்றார் அண்ணா. ஐயா, இது போல கோவாவில் தன்னுடைய மண்ணின் விடுதலைக்காக போராடிய மைக்கேல் ரானடே என்கிற நபர் இப்போது போர்ச்சுகல் சிறையில், லிஸ்பன் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் சொன்னால் அந்த உத்தம வீரரை போர்ச்சுகல் அரசு விடுதலை செய்யும். அப்படி பரிசு தருவதாக இருந்தால் இதுதான் நீங்கள் எனக்கு தரப்போகிற அந்த பரிசு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ணாவினுடைய கோரிக்கை ஏற்று மூன்றே நாட்களில் ஒரு பரிசு, ஒரு விண்ணப்பத்தை வந்து போப்பாண்டவர் வைக்கிறார். ஒரு சில மாதங்களில் அந்த மைக்கேல் ரானடே என்கிற வீரர் இவ்வளவு காலத்திற்கு பிறகு விடுதலை அடைந்து பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் அறிஞர் அண்ணாவுடைய வேண்டுகோளை ஏற்ற பிறகு ஒரு மூன்று மாத இடைவெளியில் அந்த மைக்கேல் ரானடே விடுதலை செய்யப்படுகிறார். விடுதலை செய்யப்பட்டு மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பி வருகிறார். விமானம் டெல்லியில் வந்து இறங்குகிறது. அவரை வரவேற்பதற்கு அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரை விமான நிலையத்திற்கு சென்றார்கள் என்றால் மைக்கேல் ரானடே எவ்வளவு பெரிய ஆளாக இருந்திருப்பார். ஸோ அப்படி பிரதமரே போய் விமான நிலையத்தில் மைக்கேல் ரானடே வரவேற்று அவரை கோவாவிற்கு அனுப்புவதற்கு சித்தமளிக்கும் போது மைக்கேல் ரானடே சொல்றாரு, கோவா மண்ணும் மக்களுமே என்னை மறந்துவிட்ட நிலையில் தென்கோடி தமிழகத்திலிருந்து ஒரு அறிஞர் வந்து என்ன காப்பாத்திங்க கரை சேர்த்தி இருக்கிறார். நான் பார்க்க வேண்டியது முதலில் கோவா மக்களை அல்ல, என்னை மீட்டெடுத்த அறிஞர் அண்ணாவை, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மைக்கேல் ரானடே சொல்றாரு. அப்போதுதான் இந்திரா காந்தி அம்மா சொல்றாங்க, அண்ணா is no more அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகுதான் நான் முதல் காட்சி சொன்னேன் இல்லையா, அவர் கோவாவிற்கு போகாமல் சென்னை மெரினாவிற்கு வந்து அண்ணா சமாதி அருகே நின்று தன்னுடைய கண்ணீரால் அவருக்கு காணிக்கை செலுத்திவிட்டு திருப்ப தன்னுடைய மண்ணுக்கு போனார். தமிழகம் எங்கும் கருப்பு சிவப்பு அலை அதிகரித்திருக்கின்ற காலகட்டத்தில் ஒரு சூரிய வெளிச்சத்தை இந்த மாலை நேரத்திலே அனுபவித்துக் கொண்டே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில், இந்த முப்பெரும் விழாவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மனமார்ந்த மகிழ்ச்சியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கழகத்தினுடைய காவல் கோட்டமாக இன்னைக்கு வந்து சென்னை கிழக்கு மாவட்டம் அப்படின்னாலே அது சிங்க கூட்டம் என்கிற அளவிற்கு தன்னுடைய கண் அசைவில் கை அசைவில் என்று செயலாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பிற்குரிய பேரன்பிற்குரிய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் வந்துட்டு இருக்கார். அண்ணன் இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துருவாருன்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் எப்போவுமே, நான் அடிக்கடி அவர்கிட்ட சொல்லுவேன், அண்ணா நீங்கள் வந்து ஒரு சுற்றுப்பயண சூறாவளிண்ணா அப்படின்னு. அவரை சுருக்கமாக சொன்னால் அப்படி தான் சொல்லணும். அவருடைய பயணமெல்லாம் ஒரு இளைஞனால கூட செய்ய முடியாது. அவ்வளவு தூரம் வந்து அவர் சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சுற்றுப்பயண சூறாவளியை இந்த கழகம் கிடை பெற்றதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வரம்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு அவருடைய ஆற்றல். அது குறிப்பாக சமீபமாக தக் லைஃப்னு ஒரு படம் வந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே அண்ணனோட லைஃப் தான் தக் லைஃப்.
இன்ஸ்டாவில் வந்து சார் அவருடைய தக் லைஃப் பேஜ்னே ஒருத்தன் ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபுல்லாக அவருடைய பதில்கள், அவர் கேள்வி கேட்குறது, பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறது, யாராவது அரசியல் விமர்சகர்கள் கேள்வி கேட்குறதுக்கு பதில் சொல்கிறது எல்லாத்தையும் ஒருத்தர் வந்து தக் லைஃப் பதில்கள்னே ஒரு பேஜ் ஆரம்பித்து அது பல லட்சம் ஷேர்களை வந்து பெற்றுட்ருக்கு. அதுலேயும் வந்து நான் அவரை அன்றைக்கி ஒரு நாள் ஃபோனில் பார்த்துட்டு சொன்னேன், அண்ணா நீங்கள் வந்து நம்ம கட்சியோட இப்போ சமீபத்தில் இஸ்ரேலில் வந்து ஒரு பெரிய தாக்குதல்லாம் நடந்துச்சு இல்லைங்களா? அந்த தாக்குதல் என்ன ஒரு வேடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எதிரி நாட்டிலிருந்து ஏவுகணை வரும், அதை அவன் வீசிட்டே இருப்பான். இவங்க ஏவுகணையை போய் வீச மாட்டாங்க இஸ்ரேலிருந்து. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்கன்னா டிஃபென்ஸ் லான்ச்சர்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க எல்லையில். இது பேசாமல் அமைதியே தான் இருக்கும். எதிரி நாட்டு ஏவுகணை எப்போ எங்கே வருதோ அது இந்த மண்ணையே தொடாமல் டிஃபென்ஸ் லான்ச்சர் போய் அடித்து அதை வந்து காலி பண்ணிடும். அப்படி திமுகவின் டிஃபென்ஸ் லான்ச்சர் தான் நம்முடைய பி கே எஸ் அவர்கள். அதுவும் குறிப்பாக அவருடைய துறையில் அவர் பெற்ற பெரிய வெற்றியாக நான் கருதுறது கலைஞருடைய கனவை அவர் நிறைவேற்றினார். என்னன்னா, கோவில் பணம் கல்விக்கே என்ற தீர்ப்பை அவர் பெற்றது தான். அதனால தான் வந்து ரஜினி சார் அன்னைக்கு ஒரு மேடையில் சொல்லிட்டு போனார், சூப்பர் ஸ்டார் அவர்கள், அவருக்கு இன்னொரு முகம் இருக்குது, அவர் டிஎம்கேவோட பாஷான்னார். அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது கூடவே இருக்கிறவங்களுக்கு அது நல்லா புரியும். ஸோ அப்படிப்பட்ட எங்கள் பேரன்புக்குரிய அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அற்புத பெருமக்கள், குறிப்பாக கலை உலகில் நடிகர் சிவகுமார் அவர்களை என்று மார்க்கண்டேயன் அப்படிம்பாங்க. மார்க்கண்டேயன் டூ அப்படின்னா அது எங்களுடைய புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் தான். அவரோட வந்து பேசி பழகும்போது அவருக்குள் இருக்கிற, அதாவது ஒரு திரை நடிகராக அவங்க எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்கும் பிடிச்சவர், எல்லாருக்கும் மகிழ்ச்சிக்குரியவர். இன்னும் சொல்லப்போனால் நான் ஏற்கனவே ஒரு மேடையில் கூட பகிர்ந்திருக்கேன், அவ அவரும் நானும் ஸ்கூல்மேட்ஸ், ஒன்றா படித்தவங்க இல்லை, ஒரே ஸ்கூலில் படித்தவங்க. ஸோ கோயம்புத்தூரில் சபர்பன் பள்ளியில் அவர் எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு சீனியராக படித்தார். அப்புறம் அவர் வந்து பெரிய கதாநாயகனாக ஸ்கூலுக்கு எதிரில் தான் அவர் வீடு. ஸோ அப்போ அவர் வீட்டில் வந்து அவங்க அடி கோயம்புத்தூருக்கு வருவார். நாங்களாம் அப்போ வந்து நைன்த் டென்த் படிச்சுட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். நாங்களாம் ஓடி போய் அவரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டு வாசலில் குவிஞ்சு நிற்போம் சின்ன சின்ன பசங்களாக. அப்போ அவர் வெளியில் வந்து காட்சி கொடுப்பார். நான்லாம் அந்த கேட்டு வெளியே கை விட்டு அவர் கை முடியெல்லாம் பிடிச்சி இழுத்துருக்கிறேன். இப்போ கூட உட்காந்து அவர் கை முடி தான் பார்த்துருக்கேன், இப்போ கருப்பாக இருக்கு முடியெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு இளமையோட, ஒரு ஆற்றலோட, ஒரு துடிப்போட, இன்னும் அந்த அந்த கலை தாகத்தோடு இருக்கிறது இருக்குல்ல, அது வந்து மிகப்பெரிய அளவில் அவர்கிட்ட இருந்து என்னை போன்ற அடுத்த தலைமுறை திரைக்கலைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அது. அதை மட்டும் இல்லாமல் தந்தை பெரியாராக திரையில் தோன்றியதோடு இல்லாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தந்தை பெரியாரின் சீடனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெருமை என்றால் அது அவருக்கே உண்டான ஒரு தனித்துவம். ஸோ புரட்சி தமிழர் சத்யராஜ் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான தனித்துவமான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே போலவே இந்த விழாவை மேலும் சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இலக்கிய பெருந்தகை, தன்னுடைய அற்புதமான பேச்சால் அது எப்படிப்பட்ட சோர்வான அரங்கமாக இருந்தாலும் அதை சிரிப்பு கடலில் மூழ்கி முத்தெடுக்கின்ற ஒரு ஆற்றல் பெற்ற இலக்கிய பெருந்தகை சண்முக வடிவேல் ஐயா அவர்கள். நான் வந்தோடனே அவர்கிட்ட சொன்ன ஒரு வேண்டுகோள் வச்சேன், ஐயா இந்த டீச்சர் ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி. அது அது ரொம்ப பிரபலமான ஒன்றா இருந்தாலும் அது அது வந்து அவருடைய வாய்மொழியிலே கேட்கும்போது அது இந்த அரங்கத்துக்கு தொடர்பு இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஆசிரியர்னாலே கலைஞர், கலைஞருடைய அந்த மிகப்பெரிய பயணத்தில் ஆசிரியர்களுக்காக அவர் செய்த பங்களிப்பு யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆசிரியர் போராட்டத்தை பற்றி அவர் ஒரு சுவையான ஒரு உரையாடல் கொடுத்துருப்பாரு. அடேங்கப்பா, வாழ்க்கையில் எவ்வளவு சோகம் இருந்தாலும் அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் உரையாடலை கேட்டோம்னா அடடா இனி வாழ்ந்து பார்த்துருவோம்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அந்த உரை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உரையான்னு சொல்லி வந்தவொடனே சொன்னேன். ஸோ ஐயா அவர்களுக்கும் அதே போலவே இங்கே வரும்போது கூட சொன்னாங்க, இளைஞர்கள் வேற வேற பக்கம் போயிட்டு இருக்காங்கன்னு. இல்லை இல்லை, இளைஞர்கள் இளைய சக்தி இன்றும் என்றும் திமுகவின் பக்கம்தான் இருக்கிறது என்பதற்கு ஒரு அடையாளமாக இதோ மேடையிலேயே இந்த அற்புதமான சகோதரி திவ்யா சத்யராஜ் அவர்களுடைய வருகையே வந்து அதை பூர்த்தி பண்ணியிருக்கு. ஸோ அவங்களுக்கும் என்னுடைய அன்பான முதல் முறையாக நான் அவங்கள சந்திக்கிறேன். ஸோ நன்றிம்மா, வணக்கம்மா. ஸோ அவங்களுக்கும் நம்முடைய எல்லோரும் சார்பிலும் ஒரு பெரிய வரவேற்பு அவங்களுக்கு கொடுத்து வரவேற்கணும். ஸோ இந்த இளைய சக்தி தான் என்றைக்குமே கழகத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமாக இருக்கும். நான் ஒரு அதே போல் என்னுடைய அன்புக்குரிய தமிழன் பிரசன்னா அவர்கள் சகோதரர், அதே போல் மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்கள் என்ற அத்தனை மேடையில் அமர்ந்திருக்கிற பெருமக்கள், எதிர் அமர்ந்திருக்கிற பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஏற்கனவே க ஐயா முத்தமிழறிஞர் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில் ஒரு கவிதை வாசிச்சிருப்பேன். அந்த கவிதையை ஒட்டி தான் இன்றைய தலைப்பே. அதாவது கோவணம் கட்ட குனிந்து வாழ்ந்த இனத்தை, கோவணம் கட்டி குனிந்து வாழ்ந்த ஒரு இனத்தை மீட்டு சுயமரியாதை ஆடகட் ஆடை கட்ட வைத்தவர் பெரியார். கோவணம் தான் கட்டிட்டு இருந்தான் அப்பெல்லாம். அதுவே ஆண்டையை பார்த்தா அப்படியே வளைஞ்சு நினைஞ்சு குனிஞ்சு நின்றுட்டு இருந்தான். அவன் அப்படி இல்லடா, நீ சராசரியான மனுஷன், யாருக்கும் நீ சளைச்சவன் இல்லை, எல்லாத்துக்கும் நீ நிகரானவன் அப்படின்னு சொல்லி சுயமரியாதை ஆடை கட்ட வைத்தவர் பெரியார். அவரை மெல்ல மெல்ல முன்னேறி கொஞ்சம் வேட்டி கட்டிலாம் அணிஞ்சிட்டு இடுப்பில் துண்டு கட்டிட்டு இருந்தவங்க தான் நம்ம ஊரில் நிறைய பார்த்துருப்பீங்க. பெரிய ஜாதிக்காரங்க, பெரிய பெரிய மிராசுதாரர்கள் போனால் இடுப்பில் துண்டு எடுத்து கட்டிப்பாங்க. அதை உடைத்தவர், இடுப்பில் கட்டியிருந்த தமிழனின் துண்டை உதறி தோளில் போட்டு விட்டவர் அறிஞர் அண்ணா. அண்ணா தான் சொன்னார், உன்னுடைய சுயமரியாதை இடுப்பில் இருக்கக்கூடாதா, தோளில் போட்டுட்டு நட, அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி இடுப்பில் கட்டியிருந்த துண்டை உதறி தோளில் போட்டு விட்டவர் அறிஞர் அண்ணா. தோளில் போட்டிருந்த தமிழனின் துண்டை எடுத்து முழுக்காக மடித்து அதை தலையில் தலைப்பாகையாக கட்டிவிட்டவர் தான் கலைஞர்.
இந்த மூவருடைய மிகப்பெரிய நினைவுகூரும் நாளாக அல்லது அவர்களுடைய ஆற்றலை எல்லாம் மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு செலுத்தும் விழாவாகத்தான் இந்த முப்பெரும் விழாவினுடைய தொடர்ச்சி கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. ஸோ தந்தை பெரியார் அவர்களை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நிறைய எல்லாரும் அவரை பற்றி அறியாதவர்கள் இந்த இயக்கத்திலே இருக்க முடியாது. அவரை பற்றி அறிந்தவர்கள் மாத்திரம்தான் இந்த இயக்கத்திலே இயங்கவே முடியும். ஏனென்றால் இந்த இயக்கத்துக்கு உள்ளிருக்கிற அடிநாதமே தந்தை பெரியார் தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த பெரியாருடைய புரட்சியில் பல புரட்சிகள் பிரசித்தி பெற்ற புரட்சிகளாக இருந்தால் கூட இந்த மேடையில் நான் வந்து ஒரு பதிவு செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான புரட்சி, அவர் எப்படிப்பட்ட சமூகத்துக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு புரட்சியை திருவாங்கூர் சமஸ்தானத்தில் அவர் நடத்தினது தான். நான் சமீபத்தில் கேரளாவில் ஒரு கோயிலுக்காக போயிருந்தேன். அங்கே போகும்போது அந்த ஊரை கடந்து போகிறேன். அப்போ சட்டென்று அங்கே நினைவுக்கு வந்தது தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்களுடைய முகம்தான். ஏன்னா நான் சென்ற ஊர் அந்த வைக்கம் வழியாக சென்றேன். அடுத்த மாநிலமாக இருந்தால் கூட நம்முடைய தமிழ்நாட்டின் பகுத்தறிவு விடுதலைக்காக போராடிய பெரியார் அந்த வைக்கம்ங்கிற ஊர், நிறைய பேர் வைக்கம் வீரர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, வைக்கம் போராட்டத்தை பற்றி சில பேர் படிச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கும். ஆனால் அதை பற்றி தீவிரமாக படித்து அலசினால்தான் தெரியும் அந்த போராட்டம், அந்த சத்தியாகிரகம் வைக்கத்தில் நடந்த போராட்டம். பல தேசிய தலைவர்கள் அவங்க அழைச்சு பேசுகிறாங்க, யாரை கூப்பிட்டு அந்த போராட்டத்தை தொடர சொல்லலாம், ஏன்னா எல்லா தலைவர்களையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சிடுறாங்க. அப்போ யார் இதற்கு இவ்வளவு வலிமையான ஒரு நபருக்கு வந்தால் தான் இந்த போராட்டம் தொடரும், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்ற அந்த தெருவில் நடக்க தடை விதித்ததை உடைத்து அந்த வைக்கத்தில் போராட்டம் நடக்குது, அது யார் தலைமை ஏற்க முடியும் போது பெரியார் அவர்களால் மாத்திரம்தான் இவ்வளவு பெரிய எதிர்ப்பை ச சமாளிக்க முடியும்னு சொல்லி அவரை கூப்பிடுறாங்க. அப்போது அவர் சென்று அந்த போராட்டத்தில் களமிறங்கி தலைமையேற்று ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஒரு ஒரு அப்படி இல்லை, அறுநூத்தி நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக அந்த போராட்டம் நடந்திருக்கு. அந்த போராட்டம் அப்புறமா பெரியாருடைய தலைமையில் வெற்றி பெற்றிருக்கு. அதற்கு பிறகுதான் திருவிக்கா தான் அந்த பட்டத்தை சூட்டுகிறார், வைக்கம் வீரர் பெரியார் என்று அந்த பட்டத்தை திருவிக்கா அவர்கள் சூட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த அண்டை மாநிலத்தில் சென்று ஒரு பகுத்தறிவை, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கான தோள் கொடுத்து அவர்களை தூக்கிவிட்ட அந்த மகத்தான ஒரு வீரரை நினைவு கூறாமல் யார் நினைவு கூறுவது? அப்படிப்பட்ட ஒரு பெரிய சாதனை அவர் நிகழ்த்துறார். அந்த போட்ட அஸ்திவாரத்திலிருந்து எழுந்து வர்றார். அதுவும் முந்தானத்து ஒரு இது படித்தேன் சார், பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி நிறைய சம்பவங்கள் நான் படிச்சிருக்கேன். ஆனால் இது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். ஆனால் நான் முதல் முறையாக இதை தான் கேள்விப்படுறேன். அறுபத்தி ஏழில் முதலமைச்சராக அண்ணா அவர்கள் முதல் முறையாக அயல் நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போகிறார். ஸோ ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் போகிறார். அங்கே எல்லாரையும் விசிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு வேட்டிகன் சிட்டியில் வந்து போய் அந்த கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய அந்த பெரிய போப்பாண்டவர்கள் இருக்கக்கூடிய சிட்டி, அந்த வேட்டிகன் நகரத்தை பார்க்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது. இதற்கு முன்னால் ஒரு சினிமா காட்சி மாதிரி அதை சொல்லணும்னா, சரியாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒரு ஃபாரின் மனிதர், ஒரு வெளிநாட்டுக்காரர், வெள்ளைக்காரர், அவர் வந்து சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா சமாதியில் நின்று கதறி அழுது கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை பார்க்கிற அப்போது இருந்த ஊடகவியலாளர்கள் எல்லாரும் போய் அதை படம் எடுக்கிறாங்க. ஒரு வெளிநாட்டு மனிதன் ஏன் வந்து அறிஞர் அண்ணா சமாதியில் நின்று இப்படி குமுறி அழுதுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ அதுலேருந்து ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக், ஒரு சினிமா மாதிரி போனோம்னா, அப்போ தான் நான் சொன்னேனே, அறுபத்தேழில் முதலமைச்சராக அண்ணா அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகும்போது போப்பாண்டவரை சந்திக்கிறாரு. அப்போ போப்பாண்டவர் மீது அவருக்கு ஒரு பெரிய அன்பு மரியாதை. போப்பாண்டவருக்கு ஏன் அறிஞர் அண்ணாவை சந்திக்கிறாருன்னா, காந்தி வாழ்ந்த தேசத்தில் கடைக்கோடி தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பகுத்தறிவாளர் வந்திருக்கிறாராமே, அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போப்பாண்டவர் ஐந்து நிமிட அவகாசம் கொடுக்கிறார் அறிஞர் அண்ணாவோடு பேசுவதற்கு. அப்போ உள்ளே போகும்போதே அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணி அனுப்புகிறாங்க, ஐயா போப்பாண்டவரோட சந்திப்பதற்கு உங்களுக்கு ஐந்து நிமிட அவகாசம், அதற்குள் நீங்கள் பேசிட்டு வந்துருங்க. அப்போ அறிஞர் அண்ணா அவர்கள் அது என்ன பேச வேண்டுமோ, அவர் ஆங்கிலத்திலும் பெரிய புலமை பெற்றவர் இல்லையா, அதற்கு தகுந்த போது தன்னுடைய உரையை சுருக்கி ஒரு ஐந்து நிமிடமாக அந்த உரையை அந்த போப்பாண்டவருக்கு முன்னால் அமர்ந்து பேசுகிறார். அவர் பேசுகிற அழகு, தமிழ் எவ்வளவு அழகாக அறிஞர் அண்ணா அவர்கள் பேசுவார்களோ அதற்கு நிகராக ஆங்கிலத்திலையும் பேசுவார். அந்த அழகில் லயித்து போன போப்பாண்டவர், ஐயா ஐந்து நிமிடம் அல்ல, இன்னும் ஐம்பத்தைந்து நிமிடங்கள் பேசுங்கள், உங்களுக்கு அறுபது நிமிடங்கள் வேணும் அப்படின்னு. அதற்கப்புறம் அறிஞர் அண்ணா அவர் பேசுகிறார் பேசுகிறார் தமிழ்நாட்டை பற்றி, பகுத்தறிவு பற்றி, இங்கே இருக்கிற கொள்கைகளை பற்றி எல்லாம் பேசுகிறாரு. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக அறுபது நிமிடங்கள் போப்பாண்டவரோடு பேசி கொண்டிருந்து விட்டு முடிக்கும் போது போப் சொல்கிறாரு, இவ்வளோ ஒரு பெரிய அறிஞரை நான் வாழ்க்கையில் இப்போ தான் சில சமயங்கள்லாம் அபூர்வமாக சந்திப்பதுண்டு, ஆனால் உங்களுக்கு ஏதாவது எனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு தோணுது, உங்களுக்கு என்ன பரிசு வேணும், என்ன வேணாலும் கேளுங்க அப்படிங்கும்போது அறிஞர் அண்ணா சொல்கிறாரு, எனக்கு எந்த பரிசு வேணாயா அப்படின்னா, இல்லை இல்லை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், என்ன கேட்டாலும் தருவீங்களா? நான் என்ன கேட்டாலும் தரேன் அப்படிங்கும்போது அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு பரிசு கேட்கிறார். என்னன்னா, போர்ச்சுகல் நாட்டினுடைய ஆளுமைக்குள் இருந்த கோவா, கோவான்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அந்த கோவா வந்து போர்ச்சுகலுடைய அடிமையாக இருந்தது பிரிட்டிஷ் காலத்தில். அப்போது போர்ச்சுகலிடமிருந்து கோவாவை மீட்பதற்காக மைக்கேல் ரானடே அப்படின்ற ஒரு ஒரு போராளி கடுமையாக போராடி இருக்கார். அந்த யுத்தத்தில் போர்ச்சுகல் வீரர்கள் அந்த மைக்கேல் ரானடேவை கைது பண்ணி போர்ச்சுகலில் கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி சிறையில் வச்சிடுறாங்க. அதற்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைந்து பதினாலு வருடங்கள் கேட்பாரற்று கிடக்கிறார் மைக்கேல் ரானடே, கோவாவினுடைய விடுதலைக்காக போராடியவர், போர்ச்சுகலுடைய லிஸ்பன் சிறைக்குள்ள. இதை நினைவு கூர்றார் அண்ணா, ஐயா இது போல கோவாவில் தன்னுடைய மண்ணின் விடுதலைக்காக போராடிய மைக்கேல் ரானடே என்கிற நபர் இப்போது போர்ச்சுகல் சிறையில், லிஸ்பன் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் சொன்னால் அந்த உத்தம வீரரை போர்ச்சுகல் அரசு விடுதலை செய்யும். அப்படி பரிசு தருவதாக இருந்தால் இதுதான் நீங்கள் எனக்கு தரப்போகிற அந்த பரிசு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ணாவினுடைய கோரிக்கையை ஏற்று மூன்றே நாட்களில் ஒரு பரிசு, ஒரு விண்ணப்பத்தை வந்து போப்பாண்டவர் வைக்கிறார். ஒரு சில மாதங்களில் அந்த மைக்கேல் ரானடே என்கிற வீரர் இவ்வளவு காலத்திற்கு பிறகு விடுதலை அடைந்து பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் அறிஞர் அண்ணாவுடைய வேண்டுகோளை ஏற்ற பிறகு ஒரு மூன்று மாத இடைவெளியில் அந்த மைக்கேல் ரானடே விடுதலை செய்யப்படுகிறார். விடுதலை செய்யப்பட்டு மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பி வருகிறார். விமானம் டெல்லியில் வந்து இறங்குகிறது. அவரை வரவேற்பதற்கு அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரை விமான நிலையத்திற்கு சென்றார்கள் என்றால் மைக்கேல் ரானடே எவ்வளவு பெரிய ஆளாக இருந்திருப்பார். ஸோ அப்படி பிரதமரே போய் விமான நிலையத்தில் மைக்கேல் ரானடே வரவேற்று அவரை கோவாவிற்கு அனுப்புவதற்கு சித்தமளிக்கும் போது மைக்கேல் ரானடே சொல்கிறாரு, கோவா மண்ணும் மக்களுமே என்னை மறந்துவிட்ட நிலையில் தென்கோடி தமிழகத்திலிருந்து ஒரு அறிஞர் வந்து என்னை காப்பாத்திங்க கரை சேர்த்திருக்கிறார். நான் பார்க்க வேண்டியது முதலில் கோவா மக்களை அல்ல, என்னை மீட்டெடுத்த அறிஞர் அண்ணாவை, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மைக்கேல் ரானடே சொல்கிறாரு. அப்போது தான் இந்திரா காந்தி அம்மா சொல்கிறாங்க, அண்ணா is no more அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகுதான் நான் முதல் காட்சி சொன்னேன் இல்லையா, அவர் கோவாவிற்கு போகாமல் சென்னை மெரினாவிற்கு வந்து அண்ணா சமாதி அருகே நின்று தன்னுடைய கண்ணீரால் அவருக்கு காணிக்கை செலுத்திவிட்டு திருப்ப தன்னுடைய மண்ணுக்கு போனார். இப்படி ஒவ்வொருடைய சாதனைகளையும் பார்த்தோம்னா அறிஞர் அண்ணாவுடைய ஆகட்டும், நம்முடைய பெரியார் அவர்களுடைய ஆகட்டும், அதன் தொடர்ச்சியாக இரண்டு பேருடைய கலவையாக நமக்கு கிடைத்த அரிய பொக்கிஷமாக அந்த கலைஞரை பற்றியெல்லாம் பேசுகிறோன்னா நல்லா ஒரு நாள் முழுக்க பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் அடுத்து மிக முக்கியமானவர்கள் பேச வேண்டியிருப்பதால் நான் ஒரு முறை அவரை நேரடியாக, நான் நிறைய பேருக்கு அந்த அனுபவம் கிடச்சிருக்கும். ஸோ அப்படி அவருடைய அவருடைய தனிப்பட்ட சின்னது ஒரு பத்துக்கு பத்து ரூமில் தாங்க அவர் இருப்பார். கோபாலபுரத்தில் போனால் பெரிய சின்ன ஹால் இருக்கும், அங்கே அவர் உட்காந்துருப்பார். அதை தாண்டி ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூமுக்குள்ளே அந்த சங்குமார்க் லுங்கி அணிந்த அந்த சிங்கத்தை யாராவது மறக்க முடியுமா? அவர் சங்குமார்க் லுங்கி தான் போடுவார். அதான் அதாவது இது போட்டால் தான் அவர் சௌகரியமாக இருக்குது. அவர் சங்கு வேறு எந்த லுங்கியாக தான் தூக்கி போட்டுவார். அவரோட பழகிய அல்லது அந்த நினைவுகளுக்கு மூழ்கி இருப்பவர்களே கண்டிப்பாக தெரியும். ஸோ அந்த அந்த ப்ளூ கலரில் கட்டம் போட்ட லுங்கி, ஒரு முண்டா பனியன் போட்டு ஒரு பேடு, ஒரு தலைவானை வச்சு எழுதுகிற அந்த உருவத்தை இந்த உலகம் உள்ளவரை வந்து ஒரு தூய தமிழனாலும் மறக்க முடியாது. அந்த கலைஞருடைய சாதனைகளிலே மிகப்பெரிய ஒரு பெரிய சாதனையாக நான் கருதுறது என்னென்னா, அதுவும் இந்த இரண்டு பேர் சம்பந்தப்பட்ட சாதனை, அவர் தந்தை பெரியாருக்கு கொடுத்த ஒரு வாக்கை நிறைவேற்றுவது தான் மிகப்பெரிய முக்கியமாக கருதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கலைஞர் தன்னுடைய சுயசரிதத்தை எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பெரியாருடைய வேண்டுகோளாக அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை பெரியார் தான் முன்வைக்கிறார். ஒரு நாத்திகராக இருந்தாலும் பகுத்தறிவு பிரச்சாரத்தையே தன்னுடைய கொள்கையாக வாழ்ந்தாலும் பெரியார் தான் முன்வைக்கிறார், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, ஒரு திட்டத்தை, ஒரு ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை அந்த சாதி வேற்றுமையை உடைப்பதற்காக அதை நிறைவேற்றுவேன் என்று அப்போது வாக்கு கொடுத்தார் கலைஞர். அதற்கு பிறகு ஆட்சி மாறுகிறது, பெரியார் அவர்கள் இறக்கிறார். இறக்கும்போது கலைஞர் சொல்லுகிறார், அவருடைய எவ்வளவோ கனவுகள் நிறைவேறியிருந்தாலும் இந்த கனவு நிறைவேறாமல் நெஞ்சில் ஒரு முள்ளை வைத்துத்தான் அவரை புதைத்திருக்கிறோம், அந்த முள்ளை நாம் எடுத்தாக வேண்டும் அப்படிங்கிறாரு. அது கிட்டத்தட்ட கலைஞருடைய பொற்கால ஆட்சியின் காலத்திலேயே சட்டமாக இயற்றப்பட்டு பிறகு உச்சநீதிமன்றத்தால் மறுக்கப்பட்டு மீண்டும் இரண்டாயிரத்தி மூன்றில் அது அரசாணையாக வெளியிடப்பட்டு மீண்டும் மறுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இன்று நம்முடைய தமிழகத்தை ஆளுகிற முதல்வரின் மூலமாக அந்த திட்டம் நிறைவேறி இருக்கு அப்படின்னா இது எவ்வளோ ஒரு அழகான நீட்சி பாருங்களேன். பெரியார், அண்ணா, கலைஞர் அப்படிங்கிற அந்த மூன்று மகா தலைவர்களுடைய அந்த ஒருமித்த சங்கமம் இங்கே இருப்பதால் தான் சனாதனம் இன்னும் இங்கே உள்ளே நுழைய முடியாமல் தடுமாறி வெளியே சென்று கொண்டே இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட அந்த மூன்று சங்கமத்தினுடைய அடையாளமாக இன்று நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்க அந்த அற்புதமான ஒரு முதல்வர் என்ற ஆற்றலையும் அன்பையும் ஒருங்கே சேர்த்த நம்முடைய தமிழினத்தினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர்களுடைய பொற்கால ஆட்சி இன்னும் இன்னும் அல்ல, அடுத்த ஐந்தாண்டு உறுதியான ஆட்சியாக, மிக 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 வலிமையான ஆட்சியாக மாறப்போகிறது, மாறிக்கொண்டிருப்பது என்பதற்கு நேற்று நடந்த முப்பெரும் விழாவின் அந்த முத்தாய்ப்பான கூட்டம், மக்களுடைய வரவேற்பும். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன், அவ்வளவு கொட்டுகிற மழையில் ஒரு லட்சம் பேரை தாண்டிய ஒரு கூட்டம், ஒரு சிங்க கூட்டமாக அங்கே கூடி அந்த அந்த லட்சியத்தோடு அங்கே பயணிக்கிறாங்க அப்படின்னா அடுத்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தீப்பிழம்பாக முன்னே தோன்றினாலும் அந்த தீப்பிழம்பையெல்லாம் தாண்டி உதிக்கப் போவது உதய சூரியன் தான் என்பதற்கு இது போன்ற குருவிழாக்களும் சாட்சியாக அமைகிறது. அதற்கு தோள் கொடுப்போம், துணை இருப்போம். இந்த அற்புதமான வாய்ப்புக்கு எங்கள் பேரன்பிற்குரிய அண்ணனுக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை சொல்லி மீண்டும் உங்களை நல்ல பொழுதில் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.